வணக்கம் நண்பர்களே பொன்னியின் செல்வன் நாவலுடைய மூன்றாம் பாகத்துல முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் போன அத்தியாயத்துல வந்தியத்தேவனை பள்ளிப்படையிலேயே கட்டி போட்டுட்டு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம் அதே நேரத்துல அவனை காப்பாத்துறதுக்காக ஒரு உருவம் அங்க வருது அது யாரோன்னு நினைச்சு பயந்து அந்த உருவத்தை உதைத்து தள்ளி விடுகிறான் வந்தியத்தேவன் அதுக்கப்புறம் என்ன நடந்தது யார் அந்த உருவம் அதை இந்த அத்தியாயத்துல படிச்சு தெரிஞ்சுக்கலாம் முப்பத்தி ஏழாம் அத்தியாயம் வேஷம் வெளிப்பட்டது பயங்கர தோற்றம் கொண்டிருந்த அந்த காலாமுக சைவரை அந்த நேரத்தில் அந்த இடத்தில் பார்க்கும் வந்தியத்தேவன் ஒரு கணம் திகிலடைந்தான் பிறகு அவனது இயற்கையான துணிச்சல் திகிலை விரட்டியடித்தது இவனை எங்கேயோ பார்த்திருக்கிறேனே எங்கே என்று சிந்தித்தான் ஆம் ஆம் அரிச்சந்திர நதிக்கரையில் மரத்தடியில் படுத்திருந்தபோது இரண்டு பேர் வந்து உற்று பார்த்து போகவில்லையா அவர்களில் ஒருவன் இவன் அவ்வளவுதானா ஒரு தடவை மட்டும் பார்த்த முகமாயிது பார்வையுள்ள கண்களை வேறு எங்கேயுமே பார்த்ததில்லையா இதற்குள் காலாமுக சைவன் அவனை உற்று பார்த்துவிட்டு விட்டு பயங்கரமாக சிரித்தான் அந்த குரல் அடிக்கடி கேட்ட குரல் போல் இருக்கிறதே அடச்ச நீதானா உனக்காகவா இந்த நள்ளிரவில் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன் என்று காளாமுக சைவன் கூறிய போது அவன் வேண்டுமென்றே சிறிது குரலை மாற்றி பேசியதாக தோன்றியது பின்னே யாருக்காக வந்தாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான் இளவரசரை தேடிக் கொண்டு வந்தேன் என்றான் காளாமுகன் எந்த இளவரசரை உனக்கென்ன அதை பற்றி நீ ஏன் கேட்கிறாய் நானும் ஒரு இளவரசன் இளவரசன்தான் அதனால்தான் கேட்டேன் இளவரசனுடைய முக லட்சணத்தை பார் என் முக லட்சணத்துக்கு என்ன ஐயா குறைவு உமை போல் தாடி மீசையும் சடைமுடியும் எலும்பு மாலையும் அணிந்தால் என் முகம் லட்சணமாகி விடுமா அணிந்து பாறேன் அப்போது தெரியும் தாடி மீசையும் ஜடைமுடியும் எத்தனை நாளில் வளரும் அது என்ன பிரமாதம் ஒரு நாளில் கூட வளர்ந்துவிடும் வேண்டுமென்றால் ஒரு நாழிகையில் கூட அப்படித்தான் இருக்கும் என்று நானும் நினைத்தேன் என்ன நினைத்தாய் ஒன்றுமில்லை என்னை கட்டியிருக்கும் கட்டுகளை அவிழ்த்துவிடு நானும் உங்கள் கோஷ்டியில் சேர்ந்து விடுகிறேன் போதும் போதும் உன்னை போன்ற ஒற்றர்கள் இன்னும் யாரோ எங்கள் கூட்டத்தில் இருக்கிறார்கள் அதனால்தான் எங்கள் மகாசங்கம் இன்று அப்படி முடிந்தது எப்படி முடிந்தது மகாசங்கத்துக்கு இளவரசர் வரப்போகிறார் அவர் சிம்மாசனம் ஏறியதும் எங்கள் மகா குருவை ராஜகுருவாக ஏற்றுக்கொள்வதாய் வாக்களிக்கப் போகிறார் என்று காத்திருந்தோம் இளவரசர் வரவே இல்லை என்னை கட்டவிழ்த்துவிடு இளவரசர் ஏன் வரவில்லை என்று நான் தெரியப்படுத்துகிறேன் எந்த இளவரசர் வேறு யார் கண்டராதித்தரின் குமாரர் மதுராந்தகர்தான் நான் ஊகித்தது சரி என்ன ஊகித்தாய் நீ ஒற்றன் என்று ஊகித்ததைத்தான் சொல்கிறேன் எதை கொண்டு ஊகித்தாய் இளவரசரை தேடிக் கொண்டு வந்தபோது இந்த காட்டுக்குள்ளிருந்து சிலர் வெளியேறுவதை பார்த்தேன் அவர்கள் இன்னார் என்று எனக்கு தெரியும் நீ ஒற்றன் என்று சந்தேகித்துதான் அவர்கள் உன்னை கட்டி போட்டிருக்க வேண்டும் ஆனால் உன்னை உயிரோடு ஏன் விட்டுவிட்டு போனார்கள் என்றுதான் தெரியவில்லை அதை நான் சொல்லுகிறேன் என்னை கட்டவழ்த்து விடு நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம் உன்னை கட்டவழ்த்து விடவும் முடியாது நான் சொல்கிறபடி செய்கிறதாக ஒப்புக்கொண்டால் நீ சொல்கிறபடி என்ன செய்ய வேண்டும் உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையிடுவதில்லை என்று ஒப்புக்கொண்டு நூற்றெட்டு தோப்புக்கரணம் போட வேண்டும் அப்படியா சமாச்சாரம் என்றான் வந்தியத்தேவன் இந்த பேச்சு நடந்து கொண்டிருந்த போதெல்லாம் அவனுடைய கைகள் சும்மா இருக்கவில்லை மெல்ல மெல்ல கட்டுக்களை அவிழ்த்து கொண்டே இருந்தன நூற்றெட்டு தோப்புக்கரணம் போட வேண்டும் என்று காலாமுகன் கூறிய போது எல்லா கட்டுக்களும் அவிழ்ந்து விட்டன அவ்வளவுதான் ஒரே பாய்ச்சலாக காலாமுகன் மீது பாய்ந்தான் வந்தியத்தேவன் அவனை கீழே தள்ளினான் காலாமுகன் கையில் ஏந்தி இருந்த சுழுந்து பக்கத்தில் விழுந்தது ஆனால் அடியோடு அணைந்து விடாமல் சிறிது வெளிச்சம் கொடுத்து கொண்டிருந்தது கீழே விழுந்த காலாமுகன் மார்பின் மீது வந்தியத்தேவன் ஏறி உட்கார்ந்து கொண்டு அவன் முக தாடியை பிடித்து குழுக்கினான் தாடி வந்தியத்தேவனுடைய கையோடு வந்துவிட்டது அதே சமயத்தில் காலாமுகன் வந்தியத்தேவனை உதறி தள்ளிவிட்டு எழுந்து நின்றான் தரையில் கிடந்து அணைந்து போகும் தருவாயிலிருந்த சுழுந்தை வந்தியத்தேவன் எடுத்து தூக்கி பிடித்தான் தாடியும் சடையும் இழந்த காலாமுகனுடைய முகம் சாக்ஷாத் வீர வைஷ்ணவ ஆழ்வார்க்கடியானுடைய முகமாக காட்சியளித்தது இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து சிறிது நேரம் சிரித்துக் கொண்டிருந்தார்கள் வைஷ்ணவரே சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது என்று எனக்குச் சொன்னீரே நீர் மட்டும் என்ன செய்தீராம் என்றான் வந்தியத்தேவன் உன்னைப் போல் நான் அபாயத்தில் அகப்பட்டுக் கொள்ளவில்லையே அப்பனே நான் மட்டும் இப்போது வந்திராவிட்டால் நீர்தான் என் கட்டுக்களை அவிழ்த்து விட்டதாக என்னமா நீ ஏ கட்டை அவிழ்த்து கொண்டிருந்தாலும் இந்த காட்டிலிருந்து என் உதவி இல்லாமல் வெளியே போக முடியாது நரிகளுக்கு இரையாக வேண்டியதுதான் நரிகள் கிடக்கட்டும் இங்கே சற்று முன் கூடியிருந்த மந்திரவாதி நரிகளை நீர் பார்த்திருந்தால் அந்த நரிகளிடமிருந்து நான் தப்பியதுதான் பெரிய காரியம் அந்த மந்திரவாதிகளை எனக்கு தெரியும் மந்திரவாதிகள் மட்டும்தான் வந்திருந்தார்களா இன்னும் யாராவது வந்திருந்தார்களா சிறிய மீன் ஒன்று வந்திருந்தது புலியை விழுங்க ஆசைப்படும் அதிசயமான மீன் அது ஆஹா சொல் சொல் யார் யார் வந்திருந்தார்கள் என்னென்ன நடந்தது விவரமாகச் சொல் நீர் எதற்காக இந்த வேஷம் தரித்தீர் சாயங்காலம் எங்கே போயிருந்தீர் போயிருந்த இடத்தில் என்ன நடந்தது அதையெல்லாம் சொன்னால் இங்கே நடந்ததை நான் சொல்கிறேன் நான் சொல்வதற்கு அதிகமாக ஒன்றுமில்லை இன்று முன்னிரவில் கொள்ளிடக்கரையில் காலாமுகர் மகாசங்கம் கூடும் என்று தெரிந்தது அங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காகத்தான் இந்த வேஷம் போட்டுக்கொண்டு போனேன் பார்த்துவிட்டு கொள்ளிடக்கரை தோணித்துறையில் உன்னை வந்து சந்திக்கலாம் என்று எண்ணினேன் மகாசங்கமும் கூடிற்று பெரிய பழுவேட்டரையர் வந்திருந்தார் காலாமுகர்களின் பெரிய குருவும் வந்திருந்தார் ஆனால் முக்கியமாக யார் வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்களோ அவர் வரவே இல்லை இளவரசர் தானே எதிர்பார்த்தார்கள் ஆம் அது எப்படி உனக்கு தெரிந்தது மதுராந்தகர் தஞ்சை சிம்மாசனத்தில் ஏறினால் ராஜபாரம் அழகாகத்தான் நடைபெறும் ஏன் அவ்விதம் சொல்கிறாய் ஒரு முரட்டு குதிரையை அடக்கியாள ஆள அவரால் முடியவில்லையே பழுவேட்டரையர் போன்ற சிற்றரசர்களையும் கலகமூட்டும் காலாமுகச் சைவர்களையும் சண்டைக்கார வீர வைஷ்ணவர்களையும் அவரால் எப்படி அடக்கியாள ஆள முடியும் ஆழ்வார்க்கடியான் நகைத்துவிட்டு நீ வரும் வழியில் மதுராந்தகரை பார்த்தாயா அவருக்கு என்ன நேர்ந்தது என்று தெரியுமா என்று கேட்டான் வந்தியத்தேவன் தான் மதுராந்தகரை தொடர்ந்து வந்ததையும் திடீரென்று தீவர்தியைக் கண்டு அவருடைய குதிரை தறிக்கெட்டு ஓடியதையும் தான் அவரை சிறிது தூரம் போனதையும் கடைசியில் களத்துமேட்டில் குதிரையை மட்டும் பார்த்ததையும் கூறினான் பிறகு ஐயோ பாவம் குதிரை அவரை எங்கு தள்ளிற்றோ என்னவோ அவருடைய உயிருக்கே ஆபத்து நேர்ந்தாலும் நேர்ந்திருக்கலாம் அதனால்தான் அவர் உங்கள் மகாசங்கத்துக்கு வரவில்லை நாம் மறுபடியும் போய் அவரை தேடி பார்க்கலாமா என்று கேட்டான் அழகுதான் அதை பற்றி நமக்கென்ன நம்முடைய வேலையை நாம் பார்க்கலாம் வா புறப்படு உடனே பொழுது விடுவதற்குள் நாம் கொள்ளிட நதியின் தோணித்துறையில் இருக்க வேண்டும் என்றான் ஆழ்வார்க்கடியான் மதுராந்தகர் வாய்க்காலிலோ வயல்வரப்பிலோ விழுந்து செத்து கிடந்தாரானால் அப்போது கூட நமக்கென்ன கவலை என்று சொல்வீரா அப்படியெல்லாம் நேர்ந்திராது அனிருத்தர் அதற்கு முன்ஜாகிரதை ஏற்பாடு செய்திருப்பார் முதன் மந்திரி அனிருத்தரா அவருக்கு இதை பற்றி என்ன தெரியும் ஆஹா அது என்ன இப்படி கேட்கிறாய் அன்பில் அனிருத்தருக்கு தெரியாமல் இந்த ராஜ்யத்தில் எந்த இடத்தில் எதுவுமே நடக்காது ஓஹோ கடம்பூர் மாளிகையில் நடந்த சதி பற்றிய விஷயமும் அவருக்கு தெரியுமா ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கொள் வீரநாராயணபுரத்து திருவிழாவின் போது பழுவூர் ராணியின் பல்லக்கு போனதை நாம் இருவரும் ஒரு மரத்தடியில் நின்று பார்த்தோம் அல்லவா ஆம் பல்லக்கின் திரை விலகியதும் நீர் அடைந்த பரபரப்பு இன்னும் என் ஞாபகத்தில் இருக்கிறது பழுவூர் ராணியிடம் ஓர் ஓலையை கொடுக்க முடியுமா என்று நீர் என்னை கேட்கவில்லை நீ அதற்கு சீச்சை அது என்ன வேலை என்றாய் நான் ஏதோ காதல் ஓலை கொடுக்க விரும்பியதாகவே எண்ணினாய் சதிகாரர்களின் பேச்சை நம்பி மோசம் போக வேண்டாம் என்று மதுராந்தகருக்கு எச்சரிக்கை செய்யவே நான் விரும்பினேன் முதன் மந்திரியின் கட்டளைப்படி பல்லக்கில் இருந்தது மதுராந்தகர் என்று உமக்கு தெரியுமா முதலில் சந்தேகித்தேன் திரை விலகியதும் அந்த ரகசியம் தெரிந்தது நீ நல்ல அழுத்தக்காரன் நான் எவ்வளவோ பிரயத்தனம் செய்தும் நீ பல்லக்கில் இருந்தது பழுவூர் ராணி அல்ல மதுராந்தகர் என்று சொல்ல மறுத்துவிட்டாயல்லவா நீர் மாத்திரம் அழுத்தக்காரர் இல்லையா இன்று சாயங்காலம் நீர் எங்கே போக போகிறீர் என்று கூட சொல்ல மறுத்து விட்டீரே சொன்னால் நீ அதிலும் தலையிட வேண்டும் என்று பிடிவாதம் படுத்திருப்பாய் இப்போதை எவ்வளவு சங்கடத்தில் அகப்பட்டு கொண்டாய்ப்பார் இனிமேலாவது காலாமுகர் கூட்டத்தைப் பற்றியும் மதுராந்தகர் அங்கே போக உத்தேசித்திருப்பதை பற்றியும் முதன்மந்திரிக்கு தெரியுமா தெரியாமலா என்னை அனுப்பினார் அதே சமயத்தில் மதுராந்தகர் அங்கே போய் சேராமல் இருப்பதற்கும் ஏற்பாடு செய்திருக்கிறார் யாரோ தீவர்தியை தூக்கி பிடித்தான் என்று சொன்னாயே அவனும் அனிருத்தரின் ஆளாகத்தான் இருந்திருப்பான் வேண்டுமென்றே குதிரையை மிரட்டி தறிக்கெட்டு ஓடும்படி செய்திருப்பான் தரையில் விழுந்த இளவரசரை யாராவது எடுத்து காப்பாற்றி இருப்பார்கள் இத்தனை நேரம் அநேகமாக அவர் ரதத்திலோ பல்லக்கிலோ ஏறி தஞ்சையை நோக்கி கொண்டிருப்பார் வா நாமும் நம் வழியே போகலாம் வைஷ்ணவரே நான் வர முடியாது இது என்ன நீ ஒப்புக்கொண்ட காரியம் என்ன ஆயிற்று காஞ்சியிலிருந்து ஆதித்த கரிகாலர் புறப்பட்டு விட்டதாக கேள்விப்படுகிறேன் நாம் உடனே வாயு வேகம் மனோவேகமாக போனால்தான் ஆண் ஆதித்த கரிகாலரிடம் கொடுக்க வேண்டிய ஓலையை நீரே கொடுத்து விடலாமே அவர் மதுராந்தகரை போல் ஸ்திரிவேஷத்திலும் வரமாட்டார் இரவில் ஒளிந்தும் பிரயாணம் செய்ய மாட்டார் நீ என்ன போகிறாய் உண்மையில் நான் மதுராந்தகரை பின்தொடர்ந்து இன்று சாயங்காலம் புறப்படவில்லை வேறொருவரை தொடர்ந்து போக ஆரம்பித்ததில் மதுராந்தகரை வழியில் தற்செயலாக பார்க்க நேர்ந்தது நான் ஒரு ஜோசியம் சொல்லுகிறேன் நீ தொடர்ந்து போக ஆரம்பித்தது ஒரு பெண்மணியாக இருக்கும் நீர் பொல்லாத வைஷ்ணவர் ஒரு நாள் உன்னுடைய மண்டையை உடைத்துவிட்டு மறுகாரியம் பார்க்க போகிறேன் அது உன்னால் முடியாத காரியம் ஏற்கனவே என் மண்டையை ஒரு காலாமுகனுக்கு அடகு வைத்திருக்கிறேன் அது போனால் போகட்டும் நீ குடந்தையிலிருந்து யாரை தொடர்ந்து புறப்பட்டாய் அந்த பெண் யார் கொடும்பாளூர் இளவரசி குடந்தை சோதரர் வீட்டுக்கு வந்திருந்தாள் பல்லக்கில் ஏறிக்கொண்டு தனியாக புறப்பட்டு போனால் உண்மையில் அந்த சித்தப்பிரமை கொண்ட பெண்ணை தொடர்ந்து நான் கிளம்பவில்லை அவளுடைய பல்லக்கு நான் போக வேண்டிய பாதையில் கொஞ்ச தூரம் போயிற்று திடீரென்று அந்த பல்லக்கை சில மனிதர்கள் வந்து தாக்கினார்கள் கூட போன தாதி பெண்ணை மரத்தில் கட்டி போட்டுவிட்டு வானதியை மட்டும் கொண்டு போனார்கள் வைஷ்ணவரே அந்த பெண்ணின் கதி என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்ளாமல் உம்மோடு வர எனக்கு இஷ்டமில்லை அந்த பெண்ணைப் பற்றி உனக்கு என்ன அவ்வளவு கவலை அது என்ன இப்படி சொல்கிறீர் ஈழத்துப்பட்ட மகாவீரர் சிறிய வேளாரின் புதல்வி அல்லவா பழையாறை இளைய பிராட்டியின் மனதிற்குகுந்த தோழி அல்லவா இன்னும் பொன்னியின் செல்வருக்கு வானதி தேவியை மனம் செய்விக்கப் போவதாகவும் ஒரு பிரஸ்தாபம் இருந்ததல்லவா அப்பனே பொன்னியின் செல்வர்தான் கடலில் மூழ்கி இறந்து விட்டாரே அவருடைய திருமணத்தைப் பற்றி இப்போதென்ன கவலை அவர் இறந்து விட்டார் என்பது என்ன நிச்சயம் ஊகம்தானே அப்படியானால் அவர் உயிரோடு இருக்கலாம் என்று நீ நினைக்கிறாயா வைஷ்ணவரே என்னுடைய வாயை பிடுங்கி ஏதேனும் ரகசியத்தை தெரிந்து கொள்ளலாம் என்பது உங்கள் உத்தேசமாயிருந்தால் அதை மறந்துவிடும் சரி சரி நீ பெரிய அழுத்தக்காரன் என்பது எனக்கு தெரியும் ஆனால் வானதி தேவியை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம் இளைய பிராட்டிக்கு அவள் பேரில் உயிர் என்பதுதான் உனக்கு நன்றாக தெரியுமே அதனாலே தான் நானும் கவலைப்படுகிறேன் வானதி தேவிக்கு இந்த ஆபத்து வந்தது இளைய பிராட்டிக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் அல்லவா இன்றைக்கு தெரியாவிட்டால் நாளைக்கு தெரிந்து விடுகிறது நாளைக்கு தெரிந்து என்ன பயன் காலாமுகர்கள் அந்த கண்ணி பெண்ணை இன்றிரவு பலி கொடுத்து விட்டாள் வானதியை காலாமுகர்கள் தாக்கி பிடித்துக்கொண்டு போனதாகவா சொல்லுகிறாய் அப்படித்தான் எனக்கு தோன்றியது வானதியின் தோழியும் அப்படித்தான் என்னிடம் கூறினாள் அது உண்மையானால் நீ கொஞ்சம் கூட கவலைப்படவே வேண்டியதில்லை கொடும்பாளூர் வம்சத்தார் காளாமுகத்தைச் சேர்ந்தவர்கள் வானதி தேவி கொடும்பாளூர் பெண் என்று தெரிந்தால் அவளுக்கு காலாமுகர்கள் ராஜோபசாரம் செய்வார்கள் ஓஹோ இது எனக்கு தெரியாமல் போயிற்றே ஆகையால்தான் தான் காலாமுகர்கள் தேவருக்கு எதிராக இருக்கிறார்கள் இந்த மண்டையோட்டு சாமியார்கள் எதிராக இருந்தால் என்ன வந்துவிடப் போகிறது உனக்கு தெரியாது இந்த நாட்டின் மிகப்பெரிய குடும்பங்கள் காலாமுகத்தைச் சேர்ந்தவை சைன்யத்திலும் அத்தகைய பலர் இருக்கிறார்கள் அதனாலேயே பழுவேட்டரையர் இன்றைக்கு இந்த ஏற்பாடு செய்திருந்தார் மதுராந்தகருக்கு காலாமுகர்களின் ஆதரவை தேட முயன்றார் அது ஒரு குதிரை செய்த கோலாரினால் பலிக்காமல் போயிற்று நீ புறப்பட்டு என்னுடன் வருகிறாயா அல்லது நான் கிளம்பட்டுமா வந்தியத்தேவன் வேண்டா வெறுப்பாக எழுந்து குதிரையையும் கையில் பிடித்து கொண்டான் அடர்ந்த காடுகளின் ஊடே ஆள் நுழையக்கூடிய வழியை கண்டுபிடித்து அவர்கள் வெளியே வந்தார்கள் அதோ பார் என்று ஆழ்வார்க்கடியான் வானத்தை சுட்டிக்காட்டினான் முன் எப்போதும் விட தூமகேதுவின் வால் நீண்டு வானத்தின் ஒரு பாதி முழுவதிலும் வியாபித்திருப்பதை வந்தியத்தேவன் பார்த்தான் குளிர்ந்த வாடைக்காற்று வீசியது வந்தியத்தேவனுடைய உடம்பு சிலிர்த்தது தூரத்தில் கிராமத்து ஒன்று தீனமான சோகக்குரலில் அழுதது இதோடு முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் முடிந்தது வானதி தேவியை தேடிக்கொண்டு போய் மதுராந்தகருக்கு நடந்த விபத்தை பார்த்து நந்தினி செய்த சபதத்தை பார்த்து நிறைய விஷயங்களை நம்ம வந்தியத்தேவன் தெரிஞ்சுக்கிட்டான் அதே சமயத்தில் ஆழ்வார்க்கடியானால் காப்பாற்றப்பட்டு காட்டவிட்டும் ஆனால் வந்தியத்தேவன் ஆரம்பித்த கேள்வி இன்னும் விடை தெரியாமல் தானே இருக்குது வானதிக்கு என்னாச்சு அதை அடுத்த அத்தியாயத்தில் படித்து தெரிஞ்சுக்கலாம் நன்றி